ஒரு நாள் ஒருத்தன் அவனோட ரூம்ல இருக்கிற சாமி போட்டோ முன்னாடி நின்னுட்டு, வரப்போற 2026ல என்னோட வாழ்க்கையை நான் எப்படி நடத்துறது கடவுளேன்னு வேண்டிட்டு இருந்தான். அப்போ கடவுள் அவன் முன்னாடி வந்து, உன்னோட ரூமை நல்லா பாரு, இந்த ரூமே உனக்கு பதில் சொல்லும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவனோட ரூம்ல ஏதோ மேஜிக் போட்ட மாதிரி ஒவ்வொரு பொருளும் அவன்கிட்ட பதில் சொல்ல ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் அவனோட ரூஃப் சொல்லுச்சு, உன்னோட எண்ணங்களை எப்பயுமே உயர்வா வச்சுக்கோ. அடுத்தது ஃபேன் சொல்லுச்சு, என்ன மாதிரி எப்பயுமே குளிர்ச்சியா கூலா இரு. அடுத்து வால் கிளாக் சொல்லுச்சு, எப்பயுமே நேரத்தை மதிக்க கத்துக்கோன்னு சொல்லுச்சு. அடுத்து கேலண்டர் சொல்லுச்சு, என்ன மாதிரி நீயும் தினமும் உன்னோட நாளை புதுப்பிச்சுக்கிட்டே இரு. அடுத்து அவனோட மணி பர்ஸ் சொல்லுச்சு, வருங்காலத்துக்காக இப்பவே காசையெல்லாம் சேர்த்து வச்சுக்கோ. அடுத்து கண்ணாடி சொல்லுச்சு, உன்னை மட்டும் பார், அடுத்தவங்கள பார்க்காத. அடுத்து விளக்கு சொல்லுச்சு, என்ன மாதிரி அடுத்தவங்களோட வாழ்க்கையில ஒளி ஏத்துன்னு சொல்லுச்சு. அடுத்து ஜன்னல் சொல்லுச்சு, பரந்த மனப்பான்மை உடையவனா இரு. லாஸ்டா படிக்கட்டு சொல்லுச்சு, வாழ்க்கையில ஒவ்வொரு படி ஏறும்போதும் கவனமா அடி எடுத்து வையின்னு சொல்லுச்சு. இதெல்லாம் நம்ம மனசுல வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா நம்மளோட 2026ல நமக்கு நன்மையே நடக்கும். Advance happy new year.